இந்தியாவை சுத்தி இருக்க நாடுகளே இந்தியாவுக்கு எதிராக ஒரு சூழ்ச்சி வலை பின்னிட்டு இருக்காங்க. வேற யாருங்க, இந்த பாகிஸ்தானும் சீனாவும் தான். இப்ப புதுசா இவங்க கூட bangladesh உம் ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. இந்த மூணு நாடுகளும் சேர்ந்து நம்ம இந்தியாவுக்கு எதிராக நிறைய நடவடிக்கைகளை வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பத்தினா ஒரு அதிர்ச்சி தகவல் ஒன்று இப்போ வெளியாகிருக்கு. அதாவது இந்த மூணு நாடுகளும் சேர்ந்து போட்ட ஒரு பிளான் வந்து இப்போ அம்பலமாகிருக்கு. அது என்ன, அதுக்கு இந்தியா எப்படி பதிலடி கொடுக்க போறாங்க, முக்கியமா ஷாங்காய் மாநாட்டில் இந்தியாவுக்கு எதிராக வந்து pakistan ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா இப்போ நம்ம வெளியுறவுத்துறை ஜெய்சங்கர் வந்து pakistan செவிட்டில் அடிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறாரு. அது என்ன அப்படிங்கறத பத்தியும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பேசலாம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது cauvery news. இந்தியாவுக்கு எதிராக மூன்று நாடுகள் வந்து காய் நகர்த்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இப்ப சமீபத்துல சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போயிட்டு இருக்கு. இதுல பாகிஸ்தானும் சீனாவும் பிறந்ததுல இருந்தே அப்படிதான் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்ப புதுசா bangladesh உம் இது கூட சேர்ந்திருக்காங்களே, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து எழுந்திருக்கு. முக்கியமா bangladesh அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த நாடு உருவாகிறதுக்கு காரணமா இருந்ததே நம்ம இந்தியா அப்படின்னே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல பாகிஸ்தான்ல இருந்து bangladesh அப்படிங்கிற ஒரு புதிய நாடு வந்து இந்தியாவுடைய உதவினால தான் உருவாகுச்சு. அந்த நன்றி உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம இப்போ சமீப காலமா இந்தியாவுக்கு எதிராக bangladesh வந்து நிறைய நடவடிக்கைகள்ல வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா நம்மளுடைய எதிரி நாடான china pakistan கூட சேர்ந்து நிறைய சூழ்ச்சிகளை வந்து பின்னிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் எல்லாமே இப்போ வந்து வெளியாகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுல இந்த மூன்று நாடுகள் சேர்றது மூலமா இந்தியாவுக்கு என்னடா ஆபத்து வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூன்று நாடுகள் நம்மளுடைய அண்டை நாடுகள் மட்டும் இல்லாம இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா மேற்குல பாத்தீங்கன்னா pakistan, கிழக்குல bangladesh, நம்ம தலைக்கு மேல china அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நாடுகளும் நம்மளை சுத்தி தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அதனால இந்த மூன்று நாடுகள் வந்து இந்தியாவுடைய பாதுகாப்பு அம்சத்துக்கு ரொம்பவே முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்க சமயத்துல இந்த மூன்று நாடுகளுடைய கூட்டணி அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்கு ஒரு அச்சத்தை தான் எழுப்பியிருக்கு. அப்படி இந்த மூணு நாடுகளும் ஒன்னா சேர்ந்து என்னதாண்டா பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க மூணு பேரும் china ல இருக்கக்கூடிய குன்மிங் அப்படிங்கிற இடத்துல வச்சு ஜூன் பத்தொன்பதாம் தேதி இந்த மூணு நாட்டுடைய பிரதிநிதிகளும் ஒரு ஆலோசனை கூட்டத்தை, ரகசிய ஆலோசனை கூட்டத்தை வந்து நடத்திருக்காங்க. அதை பற்றிய தகவல் எதுவுமே வந்து வெளியாகாம தான் இருந்துச்சு. அப்போ china மட்டும் தான் ஒரே ஒரு அறிக்கையை வந்து கொடுத்திருந்தாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மீட்டிங் பொறுத்த வரைக்கும் ஒரு பாதுகாப்பு மற்றும் வர்த்தகம் தொடர்பான நடந்த ஒரு முக்கியமான மீட்டிங். இதுல நாங்க bangladesh கூட நிறைய வர்த்தகம் தொடர்பான ஒப்பந்தம் வந்து மேற்கொள்ள இருக்கிறோம், bangladeshக்கு வர்த்தக ரீதியா நிறைய உதவி பண்ண இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி china வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா நமக்கெல்லாம் வந்து நல்லாவே தெரியும், ஏன்னா china pakistan bangladesh மூணு பேரும் ஒன்னா சேர்றாங்கன்னா கண்டிப்பா இந்தியாவுக்கு ஏதோ சூழ்ச்சி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அப்பவே நிறைய பேர் வந்து கணிச்சாங்க.
நினைச்ச மாதிரியே pakistan வந்து ஒரு விஷயத்தை வளரி இருந்தாங்க. அதுதான் எங்க மூன்று நாடுகளுக்கும் பொதுவா இருக்கக்கூடிய எதிரி நாடுகளுக்கு எதிராக நாங்க நடவடிக்கை எடுக்க போறோம், அதுக்கான தகவல் வந்து கூடிய சீக்கிரமாவே வரும் அப்படிங்கிற மாதிரி pakistan வந்து எப்போதும் பெருமை பீத்திக்கிற மாதிரி அப்பவும் வந்து ஒரு விஷயத்த வந்து வளரிட்டாங்க. அப்பவே வந்து நமக்கு தெரிஞ்சு போச்சு கண்டிப்பா இந்தியா பத்தி ஏதோ பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில இன்னைக்கு ஒரு தகவல் ஒண்ணு வெளியாகிருக்கு. அதாவது இந்த மூன்று நாடுகளும் ஒன்னா சேர்ந்து நடத்தின ஆலோசனை கூட்டத்துல முக்கியமா saarc கூட்டமைப்பை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு புது கூட்டமைப்பை நம்ம உருவாக்குவோம், saarc கூட்டமைப்புல இருக்கக்கூடிய நாடுகளை ஒன்னா சேர்த்து எக்ஸப்ட் இந்தியா, அதாவது இந்தியாவை தவிர்த்துட்டு மற்ற நாடுகளை ஒன்னா சேர்த்து நம்ம புதுசா ஒரு கூட்டமைப்பை உருவாக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த மூன்று நாடுகளும் ஒன்னா சேர்ந்து வந்து ஆலோசனை பண்ணியிருக்கிறதா இப்போ ஒரு செய்தி ஒண்ணு வெளியாகிருக்கு. அது என்ன saarc கூட்டமைப்பு, எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கலாம். saarc அப்படிங்கிறது வந்து தெற்கு ஆசிய நாடுகளுடைய ஒரு கூட்டமைப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த saarc கூட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் தெற்காசிய நாடுகளுக்கிடையே பிராந்திய ஒத்துழைப்பு, வர்த்தகத்தை மேம்படுத்துறது, கல்வி, விவசாயம் சொல்லிட்டு முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் உதவி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமா தெற்காசிய நாடுகளுக்கிடையே நட்புறவை மேம்படுத்துறதுக்காக தான் இந்த saarc கூட்டமைப்பு அப்படிங்கிறது வந்து உருவாக்கப்பட்டுச்சு. அந்த வகையில இந்த கூட்டமைப்புல பாத்தீங்கன்னா இந்தியா, pakistan, bangladesh, நேபாள், பூட்டான், மால்தீவ்ஸ், ஸ்ரீலங்கா போன்ற நாடுகள்லாம் வந்து இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுமே இந்த கூட்டமைப்புல வந்து இணைஞ்சாங்க. மொத்தமா தெற்காசிய நாடுகள்ல இருக்கக்கூடிய நாடுகள்லாம் இந்த கூட்டமைப்புல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கூட்டமைப்பு வந்து தெற்காசிய நாடுகள்ல ரொம்பவே ஒரு முக்கியமானதா வந்து கருதப்பட்டுச்சு, ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. முக்கியமா இந்தியா இந்த இந்த கூட்டமைப்புல வந்து நிறைய பங்காற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நிறைய நாடுகளுக்கு வந்து இந்த கூட்டமைப்பு மூலமா உதவி பண்ணியிருக்காங்க. அந்த வகையில இந்த கூட்டமைப்புடைய கடைசி மாநாடு அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல பாத்தீங்கன்னா காட்மண்டுல வச்சு நடைபெற்றுச்சு. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினாறுல இதோடைய மாநாடு வந்து pakistan ல நடைபெறதா இருந்துச்சு. ஆனா அப்போ pakistan உடைய தீவிரவாதிகள் வந்து இந்தியாக்குள்ள புகுந்து இந்தியால இருக்கக்கூடிய உரி பகுதியில வந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இந்த உரித் பயங்கரவாத தாக்குதல் காரணமா pakistan ல நடக்கிறதா இருந்த இந்த saarc கூட்டமைப்புக்கு போறதுக்கு இந்தியா வந்து மறுத்துட்டாங்க. சோ அதுல இருந்து இந்த saarc மாநாடு அப்படிங்கிறது வந்து நடக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏறதால இந்த saarc கூட்டமைப்பு வந்து செயலிழந்து போயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அதனாலதான் இப்போ saarc கூட்டமைப்பு மாதிரியே இன்னொரு கூட்டமைப்பை நம்ம உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு china, pakistan, bangladesh மூணு பேரும் சேர்ந்து திட்டமிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த கூட்டமைப்புல இந்தியாவை நம்ம சேர்க்க கூடாது, இந்தியாவை வந்து கலட்டி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இது இந்த இதெல்லாம் எதுக்காக பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவை தனிமைப்படுத்துறதுக்கான நடவடிக்கைகள்ல இப்போ இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து ஒன்னா எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வல்லுநர்கள் எல்லாருமே வந்து தெரிவிக்கிறாங்க. சரி, இவங்க இப்படி பண்றதுனால இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நட்பு நாடுகள் எல்லாத்தையுமே அவங்க கைவசம் கொண்டுட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மால்தீவ்ஸ், ஸ்ரீலங்கா போன்ற நாடுகள்லாம் அவங்க கைவசம் கொண்டுட்டு வந்து அது மூலமாவும் இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கையில ஈடுபடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரிவிக்கிறாங்க. china வை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு நாடுக்கு வந்து உதவி பண்ற மாதிரி பண்ணி அவங்கள தங்க கைக்குள்ள கொண்டுட்டு வந்து அவங்க மூலமா இந்தியாவை தாக்குறது தான் china வுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியா வந்து இருந்துட்டு இருக்கு.
அதே மாதிரி தான் பாகிஸ்தானுக்கு பொருளாதார ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் பாதுகாப்பு ரீதியாகவும் நிறைய உதவிகள் பண்ற மாதிரி பண்ணி பாகிஸ்தானை china கைக்குள்ள கொண்டுட்டு வந்திருந்தாங்க. பாகிஸ்தானை வச்சு இந்தியாவுக்கு எதிராக தாக்குதலுமே வந்து நடத்திருந்தாங்க. இதே ஸ்ட்ராட்டஜியை தான் இப்போ bangladesh கிட்டையும் அவங்க வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். bangladesh வந்து இப்போ பொருளாதார நெருக்கடியில வந்து இருக்காங்க. ஸோ bangladesh க்கு உதவி பண்ற மாதிரி பண்ணி bangladesh ஐயும் china வுடைய அந்த கைக்குள்ள கொண்டுட்டு வந்து china காய் நகர்த்துறாங்க அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரியுது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஸ்ரீலங்கா கிட்டையுமே வந்து china வந்து இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதாவும் தகவல் எல்லாமே வெளியாகிட்டு இருக்கு. ஸோ china வந்து நமக்கு சுத்தி இருக்க நாடுகள் எல்லாத்தையுமே கைவசத்துக்குள்ள கொண்டுட்டு வரதுக்கான நடைமுறையில வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் சுதாரிச்சு இந்தியா வந்து இதுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுத்தாதான் இந்தியா வந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப சமீபத்துல நடந்த ஷாங்காய் மாநாட்டுல கூட இந்தியாவுக்கு எதிராக china வும் பாகிஸ்தானும் சேர்ந்துட்டு ஒரு சூழ்ச்சி ஒண்ணு பண்ணியிருப்பாங்க. அதாவது சமீபத்துல ஷாங்காய் மாநாடு வந்து china ல வச்சு நடந்திருந்துச்சு. இந்த மாநாட்டுல எல்லா நாடுகளும் ஒன்னா சேர்ந்து கூட்டறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருந்தாங்க. அந்த கூட்டறிக்கையில பாத்தீங்கன்னா இந்தியா பரிந்துரைச்ச, அதாவது இந்தியா வந்து நிறைய விஷயங்களை வந்து எடுத்து கூடியிருந்தாங்க. முக்கியமா பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும், பகல்காம்ல நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும், அதுல சம்பந்தப்பட்டவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அது எதுவுமே வந்து அந்த கூட்டறிக்கையில வந்து சொல்லப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு மாறா பாகிஸ்தான்ல பலுச்சிஸ்தான் கிளர்ச்சியாளர்கள் வந்து தாக்குதல் நடத்துறாங்களே, pakistan ராணுவத்துக்கு எதிராக பலுச்சிஸ்தான் கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்துறதுக்கு இந்தியா தான் காரணம், இந்தியா தான் பலுச்சிஸ்தானுக்கு பின்னாடி இருந்து அவங்கள தூண்டி விடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் எல்லாமே அந்த கூட்டறிக்கையில வந்து கொடுத்திருந்தாங்க. இதை பார்த்ததும் இந்தியாவுடைய ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங்குக்கு வந்து பயங்கர கோவம் வந்துருந்துச்சு. இதுலலாம் என்னால சைன் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வெளியில போயிருந்தாரு. ஸோ அதனால இந்த ஷாங்காய் மாநாட்டுடைய கூட்டறிக்கை வந்து இப்ப வரைக்குமே வெளியிடப்படாம தான் இருக்கு. ஏன்னா இந்தியா இன்னும் அதுல சைன் போடாததுனால அந்த கூட்டறிக்கை வந்து வெளியிடப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவத்துக்கு பதிலடி கொடுக்கிற விதமா இப்போ இந்தியா ஒரு சம்பவம் ஒண்ணு பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ வந்து அமெரிக்கால வச்சு QUAD உச்சி மாநாடு அப்படிங்கிறது வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுலதான் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்கிறாரு. எப்படி இந்த ஷாங்காய் உச்சி மாநாட்டுல வந்து ஒரு கூட்டறிக்கை வந்து சமர்ப்பிச்சாங்களோ அதே மாதிரியான கூட்டறிக்கை வந்து இந்த QUAD உச்சி மாநாட்டிலுமே வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த QUAD உச்சி மாநாட்டுல சமர்ப்பிச்ச கூட்டறிக்கையில பாத்தீங்கன்னா பகல்காம்ல நடந்த தீவிரவாத தாக்குதல் வந்து கண்டிக்கத்தக்கது, அதுல சம்பந்தப்பட்டவங்களுக்கு கூடிய சீக்கிரமே தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த கூட்டறிக்கையில வந்து இடம்பெற்றிருக்கு. இது இந்தியாவுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த QUAD உச்சி மாநாடை பொறுத்த வரைக்கும் இதுல ஆஸ்திரேலியா, ஜப்பான், அமெரிக்கா, இந்தியா போன்ற நாடுகள்லாம் வந்து இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான கூட்டமைப்பு அப்படின்னே பார்க்கப்படுது. ஸோ இந்த கூட்டமைப்புல இந்த மாதிரியான ஒரு தீர்மானம் கொண்டுட்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்தியா நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த போராட்டத்துல ஒரு முக்கிய பங்கா வந்து பார்க்கப்படுது. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம cauvery news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.